வணக்கம். இன்று ஒரு சுயநலமா அல்லது பொதுநலமான்னு தெரியல, எங்கள் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை இன்ன இந்த தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா பூரா இருக்கா, இல்லை எங்கள் குடும்பம் ஒரே ஒரு குடும்பத்துக்கு மட்டும்தான் இந்த நிலைமையாக இருக்கா அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் இதை வந்து நான் வெளியிடுறேன். என் சுயநலத்துக்காக இந்த இதை நான் பயன்படுத்துகிறேன்னு நினச்சிக்கிறாதீங்க. வேறு யாரும் இருக்காங்களா, இல்லை இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு வழி தெரிஞ்சுக்கிறதுக்காக இதில் இதில் நான் இறங்கியிருக்கேன். என்னென்னா, எங்கள் அம்மா நர்ஸு, அதாவது கிராமங்களில் பணியாற்றக்கூடிய நர்ஸ் வேலை பார்த்தாங்க. மெட் ஒய்ஃப்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அந்த மாதிரி நர்ஸ் வேலை பார்க்கும்போது அங்கே ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு மேக்ஸிமம் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து கிலோமீட்டர் சுற்றுலா உள்ள கிராமங்களுக்கு நடந்தே போகணும், சாலை வசதி கூட இருக்காது. அந்த மாதிரி ஏரியாவில் எங்கள் அம்மா வேலை பார்த்து ஒரு நாற்பது வருஷம் வேலை பார்த்து ரிட்டையர் ஆனாங்க. ரிட்டையர் ஆகி பென்ஷன் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் இறந்து போயிட்டாங்க. இறந்து ஒரு ப பதிமூணு வருஷம் ஆச்சு. இந்த பதிமூணு வருஷத்தில், அதாவது இறந்த உடனே அவங்களுக்குன்னு அரசு ஊழியர்களுக்குன்னு ஒரு இருபத்தையாயிரம் ரூபா எங்கள் அம்மா இருந்த காலத்தில் இருந்துச்சு. இப்போ எதுவும் கூட இருக்குமோ என்னமோ தெரியல, அது சரியாக தெரியல. அப்போ வந்து என்ன செஞ்சாங்க, என்னென்ன டாக்குமெண்ட்டு கே சப்மிட் பண்ண சொன்னாங்களோ அவ்வளவையும் கொஞ்சம் ட்ரெஸரியில் கொண்டே சேர்த்தோம். ஆனால் இதுவரை பதிமூணு வருஷம் ஆச்சு. எப்போ போனாலும் சென்னையிலேருந்து வரணும், சென்னையிலேருந்து வரணும், போய் அப்படி இப்படி இப்படின்னு அலக்கழிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தயவு செய்து அரசு ஊழியர்கள் யாராவது இதே மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருந்தால், அதாவது இருபத்தையாயிரம் ரூபா பணம், அது மட்டும் இல்லை, பத்து வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது அரசு சம்பந்தப்பட்டது தடைகள் ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட்டில் நீங்கள் தெரிவிங்க. இது என்ன காரணத்துக்குன்னா, அதாவது அரசு ஊழியர்கள் எல்லாமே அரசு ஊழியர்கள் தான். அதாவது ஐஏஎஸ் கலெக்டராக இருந்தாலும் சரி, மாண்புமிகு நீதிபதிகளாக இருந்தாலும் சரி, ம மற்ற டிபார்ட்மெண்ட்டுகள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு பியூனாக இருந்தாலும் சரி, வாட்ச்மேனாக இருந்தாலும் சரி, எல்லாருமே அரசு ஊழியர்கள். ஆனால் இதில் வசதி உள்ளவங்க அது போய் சென்னையில் போய் நேராக போய் பார்க்குறவங்க, இல்லை சென்னையில் நண்பர்கள் இருக்கிறவங்க மூலியமாக, இல்லை யாராவது ஏஜென்ட்டுகள் மூலியமாக இருக்கிறவங்க காரியத்தை சாதிச்சுட்டு போகிறாங்க. இந்த கிராமங்களில் இருக்கிற அதிக நாலேஜ் இல்லாதவங்க எல்லாம் என்ன செய்கிறது? பூரா அம்போன்னு போச்சு. இப்போ இப்போ நல்லா பாருங்கள், எங்கள் குடும்பம் பதிமூணு வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த இருபத்தையாயிரம் ரூபா பணம் வரவே இல்லை. அப்போ எங்களுக்கு மட்டும்தான் இந்த கதியா, இல்லை விதியா, அல்லது இதில் கவர்மெண்ட்டில் நடக்கிறக்கூடிய சதியான்னு தெரியல. சிபிஐ சாதாரணமாக சர்வசாதாரணமாக பெட்டிக்கடையில் போகிறாங்க, அங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்க, எல்லா இடத்துக்குலேயும் போய் நுழையிறாங்க, அங்கே மோசடி இங்கே மோசடி நுழையிறாங்க. ஏன் இந்த மாதிரி ஆஃபீஸுக்குள்ளெல்லாம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏன் இருக்குதா இல்லையா? இதை வந்து மக்கள் மக்கள்கிட்ட, மக்கள் என்ன எல்லாருமே மக்கள் தான், அரசு ஊழியர் தான் மக்களா? அப்போ இந்த அரசில் வேலை பார்த்து பணியாற்றி இத்தனை வருஷமாக உழைச்சி கஷ்டப்பட்ட குடும்பத்துக்கு ஏன் இந்த அவல நிலை அப்படிங்கிறதுக்காக நான் இதை கேட்குறேன். உங்களுடைய அனுபவத்தை, ஆமாம் நாங்கள் எல்லா டாக்குமெண்ட்டையும் கொண்டு போய் சப்மிட் பண்ணோம், அவங்க ஓகே எல்லாம் அவங்க சரி பண்ணி ஓகே பார்த்தேன், அவங்க அனுப்புகிறாங்க, ஃபார்வேர்ட் பண்ணுறாங்க சென்னைக்கு. ஆனால் வரும், ஆனால் வரவில்லை. காரணம் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நெருக்கி பன்னெண்டு வருஷம் ஆச்சு. இந்த பிரச்சனைக்கு இன்னும் முற்றுப்புள்ளி வைக்கலை. அதனால உங்களுடைய அனுபவத்தை யாராவது அரசு ஊழியர்கள் யாராவது இருந்தால், யார் யார் எங்களை மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்க அனைவரும் கமெண்டில் சொல்லுங்கள். இதை வந்து சிபிஐக்கு கொண்டுட்டு போகணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா நீதிபதிகள் கூட இதில் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அப்போதான் நான் நினச்சேன், எங்கள் அம்மா வந்து இல்லை கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு, டவுனில் இருக்கிற டவுனில் இருக்கிறவங்களுக்கு பூரா கிடைக்கும், கிராமங்களில் பணியாற்ற அரசு ஊழியர்களுக்கு கிடைக்காதா? இது மாதிரி அதாவது எனக்கு வந்த துன்பம் உங்களுக்கு வந்திருக்கான்னு த கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறதுக்காக கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம். இது மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எத்தனை பேர் குடும்பத்தை கெடுத்திருக்காங்களோ தெரியலை. இதுக்கு என்னால் என்னைய கூட உள்ளக்க வச்சாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு வழியில் கிளப்புனோம்னா, அரசை கிளப்புனோம்னா எவனாக இருந்தாலும் கொண்டே கொண்டே உள்ளக்க வச்சு போடுவாங்க, லாடம் கட்டி போடுவாங்க, என்னமே பண்ணுவாங்க. எனக்கு வயசாகி போச்சு, இனிமேல் நான் இருந்தா என்ன செத்தா என்ன, கவலையே இல்லைங்க. என்னால் ஒரு விடிவு காலம் பிறக்கணுங்கிறக்காக இதை நான் கேட்டுக்கிறேன். தயவு செய்து பத்து பேருக்கு நூறு பேருக்கு தெரிகிற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.